அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு அற்புதமான இதுதான். வாழ்க்கையில் வந்து இப்போ ஒரு சேர்க்கை என்பது, சேர்க்கை என்று சொல்லக்கூடியது நட்பு, கிரக சேர்க்கை, இத்தனை உண்டு. அப்போ இந்த சேர்க்கையை வைத்து ஜோதிடத்தில் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஒன்று. எப்பயுமே ஒரு மனிதனுடைய லக்கணாதிபதி லக்கணாதிபதி நல்லா வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த லக்கணாதிபதி என்பவர் தான் சிறந்த ஒரு பொக்கிஷம். லக்கண லக்கணம் வந்து ஆரம்பம். லக்கணாதிபதி எந்த ரூமுக்குள்ள உட்காந்துருக்காரு, ஒரு வீடு, அந்த வீட்டில் எந்த ரூமில் உட்காந்துருக்காருன்னு தெரியணும். அப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் வந்து ஒரு ஜாதகத்தில் என்ன ஆதிபத்தியத்தில் உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கிறத பொறுத்து அந்த ஜாதகத்தை பார்த்தவொடனே வந்து வந்திருக்கிற நபர் எப்படி, கட்டிட்டு வந்திருக்கிற மனைவி எப்படி, பிறந்திருக்கிற குழந்தை எப்படி, இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அப்போ அதனால தான் வந்து என்ன சொன்னாங்கன்னா, எப்பயுமே ஒன்று அஞ்சு ஒம்பது, ரெண்டு ஆறு பத்து, மூணு ஏழு பதினொன்று, நாலு எட்டு பன்னெண்டுன்னு நாலு பிரிவாக பிரிச்சுட்டாங்க. இந்த நாலு பிரிவாக பிரித்து பிரித்ததெல்லாம் கரெக்டான, அவங்க பிரித்ததெல்லாம் சாதாரணமான விஷயங்கள். அவ்வளோ அருமையாக பிரிச்சிருக்காங்க. நெருப்பு, மண், காற்று, ஜலம். அப்போ இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து லக்கணாதிபதி இருந்தால், உங்களுடைய லக்கணாதிபதி லக்கணத்திலே இருந்தாலோ, அஞ்சில் இருந்தாலோ, ஒம்போதில் இருந்தாலோ யோகவான். நூறு பெர்சன்ட் இவர்கள் யோகவான் தான். சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நான் அப்படி இல்லையெல்லாம் நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா அது தவறு. அந்த இதில் ஏதாவது வந்து இந்த ஒன்று அஞ்சு ஒம்போதில் வந்து லக்கணாதிபதி இருக்கப்பட்டவர்கள் வந்து நாங்கள் நல்லா இல்லை, ஒன்று அஞ்சு ஒம்போதில் எங்களுக்கு இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறவங்க அப்படி சொன்னீங்கன்னா உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் முறையாக திதி கொடுத்துருக்க மாட்டீங்க. அதான் பிரச்சனை. அப்போ அதோடைய டிஎன்ஏ வந்து நம்ம வலிமைப்படுத்தணும் இல்லையா? அப்போ வலிமைப்படுத்தணும். அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் உங்களுடைய லக்னாதிபதி ஒன்று அஞ்சு ஒம்போதில், உங்களுடைய லக்கணத்திற்கு உங்களுடைய லக்கணாதிபதி ஒன்று அஞ்சு ஒம்போதில் இருந்தால் யோகவான், தன்னை போல் பிறரை வாழ வைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதில் எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா உங்களை உங்களால் நீங்கள் வந்து என்ன அதை மீறி செயல்பட முடியாது. நீங்கள் என்னதான் குட்டிக்கரணை அடித்தாலும் ஒன்றஞ்சு ஒம்பதில் லக்கணாதிபதி இருக்கா, நம்ம வாழ்கிற மாதிரி நல்லா மற்றவனும் நல்லா இருக்கட்டுமாப்பா அப்படிங்கிற அந்த வார்த்தைகள் வந்து அந்த வார்த்தையே வெற்றின்ட்டான். லக்கணாதிபதி ஒன்றஞ்சு ஒம்போதில் இருக்கிறவன்ட்டு போய் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம அவன் பேசும்போதெல்லாம் பாசிட்டிவாக தான் இருக்கும், நெகட்டிவாக பேச மாட்டான். நெகட்டிவாக பேச மாட்டான். நல்லா இருப்பீங்க, எதுக்கு கவலைப்படுறீங்க அப்படின்னு சொல்லுவான். அது கடவுள் நமக்கு கொடுக்க கொடுக்க இந்த எந்தெந்த இடத்துல இருந்தாங்குது இப்போ முதல் இப்போ இது ஓடுது. அப்போ இன்றைக்கி ஜாதகத்தை பாருங்கள், லக்கணாதிபதி லக்கணத்துக்கு ஒன்றஞ்சு ஒம்பதில் இருக்கா, நீங்கள் யோகவான் தான், உங்களை தன்னை போல் பிறரையும் வாழ வைக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு உண்டு. அப்போ நமக்கு என்ன தகுதி இருக்குங்கிறத வந்து வச்சுக்கிட்டு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நமக்கு இவ்வளவு தகுதி இருக்கிறதா என்பதை வந்து என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து உணரணும். இப்போ எனக்கு வந்து என்னுடைய லக்கணாதிபதி என்ன பொசிஷனில் இருக்கார் அப்படிங்கிறத வந்து நான் தெரிஞ்சு இதை பேசுகிறதுனால யாரை பார்த்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நம்மளை போல் நல்லா இருக்கணும், நம்மளை போல் சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்ததற்கு காரணம் லக்கணாதிபதி லக்கணத்திற்கு மூணில் விருத்தி ஸ்தானத்தில் உட்கான்றார். யார் வந்தாலும் சரிதான். இன்றைக்கி ஒருத்தர் வந்து டெல்லியிலேருந்து வந்து என்ன சொன்னான்னா ஜாதகம் பார்க்க வந்திருக்கார். இங்கேருந்து அவங்களுக்கு சொந்த ஊர் மதுரை, டெல்லிக்கு போய் வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆச்சு. இந்த ஜாதகம் பார்த்து வந்து சில விஷயங்களை பார்த்துட்டு போனே வந்திருக்காங்க. அவர்களுக்கு நான் சொன்னது வந்து என்ன சொன்னான்னா, அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து சரி பண்ணி கொடுத்தாச்சு. அப்படி இருந்து என்ன சொன்னான்னா, இந்த காளி விஷயம் சார்ந்தது அந்த அம்மாவுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அற்புதம். அது அதோடைய அணுகுமுறைகள், ஒரு அணுகுமுறையால் வந்து என்ன சொல்கிறான்னா, ஒரு பொருள பெரிய பொருளாதாரத்தை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு அணுகுமுறையால் வந்து இலகுவாக வாங்கி விட்டு போயிட்டு நம்ம கொடுக்குற மனசு தான் வந்துச்சு. பொருளாதாரத்தை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு அவசியம் இல்லாமல் போய்விட்டது. அப்போ அந்த சிந்திக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் ஏன் போச்சுன்னா அவங்களுடைய அணுகுமுறை தான். நம்மளுடைய அணுகுமுறையே வந்து சில நேரங்களில் நமக்கு வந்து என்ன சொன்னான்னா, நம்ம எப்பயுமே ஏன் இந்த போராட்டமான குணமெல்லாம் உங்களுக்கு வரும்னு எவன் சண்டை விடுவான் அப்படிங்கிறதுக்கு அந்த கடைசியில் சொல்கிறேன். அவன் லக்கணம் அந்த அந்த இடத்துல தான் இருக்கும். துப்புக்கட்ட இடத்துல இருக்கும்போது சண்டை போட வருவான். அப்போ அப்படி வந்த அவங்களுடைய அணுகுமுறை, நமக்கு ஒரு வருமானம் இருந்தாலும் அவர்களுக்கு இரண்டையும் வாங்குவதற்குண்டான தகுதி இருந்தாலும் நம்முடைய மனிதாபிமானம் நமக்கு மண்டை தான் வே வேலை, பெருசாக வந்து ஒன்றும் இல்லை. கொடுத்து வந்து அந்த காளி வசிய சக்கரத்தை கொடுத்து அதுக்குண்டான சிலையை கொடுத்து அதற்குண்டான மந்திரத்தையும் கொடுத்து விட்டாச்சு. அவர்கள் போகும்போது எவ்வளோ சந்தோஷமாக போவாங்க. அதுவே நம்ம குடும்பத்துக்கு சந்தோஷம். அப்படி செய்யக்கூடிய ஒரு மனோநிலை வருவதற்கு காரணம் நம்முடைய லக்கணாதிபதி நல்ல இடத்துல உட்காரும். அப்போ ஒன்னஞ்சு ஒம்போதில் உட்கார்ந்தால் நீங்கள் யோகவான் தான். தன்னை போல் பிறரை வாழ வைக்கக்கூடிய ஒரு சிந்தனை உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படி செய்யுங்க, நீங்களும் வாழ்ந்து பிறரையும் வாழ வச்சிருவீங்க. சரி, லக்கணாதிபதி ரெண்டு ஆறு பத்தில் இருக்கார். லக்கணாதிபதி ரெண்டு ஆறு பத்து இதில் இருக்கார்னா தொழில் விருத்தியாகி தொழில் விருத்தியாகி பிறரை வாழ வைத்தல், பத்து பேருக்கு வேலை கொடுக்கறது. ஒருத்தருடைய லக்கணாதிபதி ரெண்டு ஆறு பத்தில் இருந்து விட்டால் யாரும் ஏளனமாக நினைக்காதீங்க. ரெண்டில் இருக்கார், ஆறில் இருக்கார், பத்தில் இருக்கார் அப்படின்னு. அவன் பத்து பேருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அவனால் வேலை கொடுக்க முடியும். சரி, பத்து பேருக்கு வேலை கொடுக்கலைனாலும் அவன் எங்கே போயினாலும் விசுவாசமாக வேலை வைப்பான். ஏன்னா அவனுடைய கேரக்டர் ஆஃப் வியூகம், அவனுடைய தன்மைகள். ரெண்டு ஆறு பத்து என்பது தொழில் சார்ந்த விஷயத்துக்கு போயிடுச்சு. அவன் என்ன பண்ண முடியும்? உன்கிட்ட என்ன இருக்குதோ அதான சட்டியில் இருக்கிறது தானே அவப்பையில் வரும். கரெக்டாக வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு ஆறு பத்தில் வந்து லக்கணாதி இருப்பவர்கள் உண்மையான உழைப்பாளிகள். அவர்கள் போகிற இடத்துல வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக அந்த தொழிலை வந்து பொறுப்பாக பார்ப்பாங்க. நல்லா யோசனை பண்ணி பார்த்துக்கணும். அந்த பொறுப்பாக பார்ப்பாங்க. அது வந்து நூறு பெர்சன்ட் உண்மை. பொறுப்பாக பார்த்துருவாங்க. அப்போ பொறுப்பாக பார்க்கறதுனால என்ன சொல்கிறான்னா அவர்களுக்கு இயற்கையாகவே அந்த மனோநிலை, அந்த தன்மைகள், அந்த எஃபிஷியன்சியெல்லாம் வந்துடும். அப்போ லக்னாதிபதி ரெண்டு ஆறு பத்தில் இருக்கின்ற ஜாதகத்தை பார்த்து வேலைக்கு அமர்த்தினீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அவர்களிடம் நம்பி விட்டு விட்டு போய் ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலாம். அவங்க எல்லாம் கரெக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. இது லக்னாதிபதி ரெண்டு ஆறு பத்தில் இருக்கின்றவர்களுடைய நிலை. வளர்ச்சி, வளர்ச்சின்னா தொழில் தொழில் ரீதியாக பிறருக்கும் உதவி செய்து தானும் வெற்றி பெறக்கூடிய சக்தி ரெண்டு ஆறு பத்தில் லக்னாதிபதி இருக்கின்றவர்களுக்கு ஒரு அமைப்பு கண்டிப்பாக கிடைச்சிரும். அதனால் யாரும் வருத்தப்பட வேண்டாம். அதுக்கடுத்து லக்னாதிபதி லக்கணத்திற்கு மூணு ஏழு பதினொன்றில் இருந்தால் தானும் விருத்தியாகி பிறரையும் வாழ வைக்கக்கூடிய மனோநிலை கண்டிப்பாக ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நல்லா இருந்துட்டு போகிறான், நமக்கு என்ன, நல்லா இருக்கட்டும், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லுவது அது எங்கேருந்து வருதுன்னா, அவன் லக்கணாதிபதி லக்கணத்திற்கு மூணாம் இடத்துலையோ ஏழாம் இடத்துலையோ பதினோராம் இடத்துல இருந்த இருந்தால் அவன் வா அவன் வந்து என்ன சொன்னான்னா வளர்ச்சிக்குரியவன். மூணு ஏழு என்று பத்து பதினொன்று என்பது விருத்தி ஸ்தானத்திற்குரியது. அந்த விருத்தி ஸ்தானத்திற்குரியது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா, அவர்களிடம் நாம் சேர்ந்தாலும் அவர்களோடு நாம் வந்து பழக்க வழக்கத்திருந்தாலும் நட்பு பாராட்டி கொண்டிருந்தாலும் என்ன நடக்கும்? நமக்கும் வெற்றி நடக்கும். ஏன்னா அவனுடைய லக்கணாதிபதி ஓகே பண்ணுற அளவுக்கு இருக்காங்க. அப்போ அது வந்து ஒரு நமக்கும் வந்து என்ன சொன்னான்னா, அவன் என்ன சொன்னான்னா, நறுமணம் இருக்கின்ற பூந்தோட்டத்திற்குள் நாம் போய்விட்டோம் என்று சொன்னான். நமக்கு அந்த நறுமணம் வரத்தானே செய்யும். அதனால் லக்கணாதிபதி மூணு ஏழு பதினொன்னில் இருப்பவர்கள் தன்னை விருத்தி புள்ளு விருத்தியாக்கி பிறரையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்தும், அந்த மாதிரி லக்கணாதிபதி மூணு ஏழு பதினொன்றில் இருப்பவர்கள் நம்மளிடம் தொடர்பில் இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைச்சிரும். அவங்கள நம்பி வந்து ஒரு பொறுப்பை ஒப்படைக்கலாம். உங்களை நீங்கள் வந்து என்ன சொன்னா மூணு ஏழு பதினொன்றில் இருந்து உங்களை நீங்கள் முதல்ல நேசிக்க பழகுங்க. ஏன்னா விருத்தி என்பது நேசம், அப்போ வளர்ச்சி. பிறருக்கும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னாலும் உங்களை பற்றி தெரிந்தால்தான் நீங்கள் பிறருக்கு வந்து உங்களை வாழ வைக்க உங்கள்கிட்ட வாழ வைக்கக்கூடிய சக்தி உங்கள்கிட்ட இருக்கிறதா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதற்கடுத்து நாலு, லக்கணாதிபதி லக்கணத்துக்கு நாலாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இடத்துலையோ இருந்தால் தானும் வாழ மாட்டான், பிறரையும் வாழ விடமாட்டான். இதெல்லாம் உண்மை. லக்கணாதிபதி லக்கணத்திற்கு நாலாம் இடத்துலையோ ஏழா நாலாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ பன்னிரெண்டாம் இருக்கிற இடத்துலையோ இருக்கிற நபரை தொடர்பு கொண்டு பாருங்க. ஜென்மத்திற்கு என்ன சொல்கிறான்னா அவன் அப்படித்தான் இருப்பான். ஏன்னா இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது மோட்சஸ்தானம் அப்படின்னு சொன்னாலும் எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருடைய லக்கணாதிபதி லக்கணத்துக்கு எட்டில் இருக்குது. தானும் நிம்மதியாக இருக்கிறது, யாருக்கிட்ட வந்தாலும் நிம்மதியாக இருக்கிறது கிடையாது. பிரச்சனைக்குரியவர் பிரச்சனைக்குரியவராக தான் இருக்கிறாரு. ஆனால் சொன்னால் என்ன சொல்கிறான்னா அந்த சொன்ன நேரத்துக்கு தலையாட்டுவார். ஓகே சார், சரி எனக்கு தெரியுது சார், நான் வந்து திருந்திக்கிடுறேன் சார் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் செயல்பாட்டுக்கு வராது, செயல்பாடு நடக்காது, செயலாக்கம் வராது.
இதெல்லாம் லக்னாதிபதி நாலாம் இடத்தில் இருந்தாலும் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் பன்னெண்டாம் இடத்துல அவர்களிடம் நீங்கள் கவனமாக இருங்கள். உங்களையும் கவுத்தி அவர்களும் கவுந்து விடுவார்கள். இவர்களிடம் வாகனத்தில் வந்து இந்த இந்த ஆக்சிடென்ட் ஆக்சிடென்டெல்லாம் நடக்குது இல்லையா? திடீர்னு வந்து நாங்கள்லாம் தோட்டத்துக்கு போயிட்டு வரும்போது ஒருத்தன் ஊடால கை நீட்டுவான், ஏற்ற மாட்டேன்றான். என்ன காரணம்னா அவன் என்ன அவன் என்ன ஆதிபத்தியத்தில் பிறந்தவனே, என்ன அமைப்பில் பிறந்தவன், எல்லாரும் உதவி அப்படிம்பீங்க. உதவியை செஞ்சுட்டு உபத்திரியம் ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ நம்மளும் அவன் அவன் கிரக நிலையை நம்மளை வெளுத்தாட்டிடும், சொல்ல முடியாது. அதனால் மனிதாபிமானம் பார்க்கலாம், அதற்காக மனிதாபிமானத்திற்காக உயிரை கொடுக்க முடியாது. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். மனிதாபிமானம் பாருங்கள், வேண்டான்லாம் சொல்ல மாட்டேன். ஆனால் மனிதாபிமானத்துக்காக நம்ம உயிரை கொடுக்க முடியுமா? நம்ம குடும்பம் குட்டி என்ன ஆகும்? அதனால் லக்கணாதிபதி லக்கணத்திற்கு அவருடைய லக்கணத்திற்கு நாலு எட்டு பன்னிரெண்டில் இருந்தால் தானும் வாழாமல் பிறரையும் வாழ விட மாட்டார். இதை பரிச்சித்து பாருங்க. இதெல்லாம் உண்மையிலும் உண்மை. இதை யாரும் மறுக்க முடியாது, மாற்றவும் முடியாது. அப்போ இந்த லக்னாதிபதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நம்ம டேஞ்சர் ஜோன் யாருன்னா நாலு எட்டு பன்னிரெண்டில் உட்காந்துருக்கிற லக்னாதிபதிகள் யாராவது வந்தார்கள் என்று சொன்னால் படக்குன்னு என்ன சொல்கிறேன்னா வந்து அவர்களை கிளப்புறதுக்கு உண்டான வழியை பார்க்கணும். ஏன்னா எட்டாம் இடத்தோடைய தொடர்பு வந்து எப்போ யார் ஒருவருக்கு வந்தால் எட்டாம் இடத்துக்கு உண்டான தொடர்பு வரும்போது நாலாம் இடத்தோடையும் தொடர்பு கொண்டு வந்துடும், பன்னெண்டாம் இடத்தோடையும் தொடர்பு கொண்டுரும். அப்போ அது வந்து என்ன சொன்னான்னா ஜோதிட சாஸ்திரத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா பிரச்சனைக்குரிய பாவங்கள் தான். வேலை லக்கணாதிபதி லக்கணத்துக்கு நாலில் இருக்கிறவனை வந்து என்ன சொல்கிறோன்னா ஜோதிட சாஸ்திரத்தில் டுபாக்கூர் அப்படின்னு அவன் அப்படித்தான் இருப்பான், அதில் மாற்றம்லாம் கிடையாது. லக்னாதிபதி வந்து என்ன சொன்னான், எட்டில் இருக்கிறவனை பாருங்கள், எப்போ பார்த்தாலும் இம்சைக்கு உண்டானவனாக இருப்பான். லக்னாதிபதி பன்னெண்டாம் இடத்துல சொல்லவே வேண்டாம். அப்போ கவனமாக இருக்க வேண்டியது லக்னாதிபதி நாலு எட்டு பன்னிரெண்டில் இருக்கக்கூடிய நபர்களிடம் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். உங்களுக்கே லக்னாதிபதி நாலு எட்டு பன்னிரெண்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்ன சொல்லணும், மாற பாருங்கள், மாற பார்க்கணும். அப்படி மாற பார்க்கும்போது என்ன சொன்னான்னா வந்து நாம் வந்து சரி லக்னாதிபதி இப்படி ஆகிப்போச்சு, சரி ராசி அதிபதி சார், அந்த பாயிண்ட்டை பிடிங்க. நம்முடைய ராசிக்குண்டான கிரகம் எங்கே போய் உட்கார்ந்திருக்கிறது, அதனால் நமக்கு பிரஷர் பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு பாருங்கள். ஒன்று ஒன்று விதியை பாருங்கள், இல்லைன்னா மதியை பாருங்கள். அப்படி ரெண்டுலேயுமே நமக்கு வந்து கடவுள் வந்து என்ன சொன்ன சோடையை கொடுத்துட போகிறான், அப்படி கண்டிப்பாக கொடுக்க மாட்டார். அப்படி கொடுக்க மாட்டார்னா நம்ம என்ன செஞ்சிடணும்? ஆமாய்யா, இதில் நமக்கு வந்து என்ன சொன்னால் ப்ளஸ் இல்லை, அப்போ அந்த கேரக்டரை விட்டுருவோம். அந்த இதில் நமக்கு ப்ளஸ் இருக்குல்ல, அதை பிடிச்சிக்கிடணும். அதை இரிட்டே இருட்டி இரிட்டேட் பண்ணிடணும் சார், டம்ப் பண்ணிடணும். அது பண்ண முடியும், ஜோதிட சாஸ்திரத்தில் பண்ண முடியும். ஒரு கட்டத்தை வந்து என்ன சொன்னால் செயல்பட விடாமல் ஆக்கணும்னு என்ன செய்யறது? ஒரு கட்டத்தில் கட்டம் வந்து நமக்கு பிரச்சனைக்குரியதுன்னா அந்த கட்டம் சார்ந்த விஷயத்தில் ஆசைப்படாமல் இருந்துட்டோம்னா அவர் என்ன செஞ்சிருவார்? ஒரு கட்டம் பன்னெண்டு கட்டம் வந்து என்ன சார் ஏங்கிட்டு தான் இருக்கும். ஏங்கிட்டு இருக்குன்னா ஆசைப்பட்டா தானே ஏங்க, தொட்டா தானே வந்து என்ன சார் கெட்ட, தொடலைன்னா யாரும் வந்து அதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அதில் போய் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறோம், நம்மளுடைய லக்னாதிபதி எட்டாம் இடத்துல இருக்குன்னா எட்டாம் இடம் சார்ந்த விஷயத்தில் வந்து ரகசியம் சார்ந்த விஷயத்தில் குசு குசு என்று பேசுவதே, அந்தரங்க காதல் கொள்வதெல்லாம் விட்டுருங்க. அவர் என்ன சொன்னார்னா அப்படியே வருத்தப்படுவார், என்ன அப்படின்னு டச் பண்ண விடுவார். அவர் டச் பண்ண விடாமலாம் இருக்க மாட்டார். நீ வந்து புலநடுக்கத்தோடு இருக்கணும். ஏன்னா நாலு எட்டு நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம். சுகஸ்தானத்தில் தானே சோம்பேறித்தனத்தை வந்து கொண்டு வச்சு செவ்வாயை நீசமாக்கினா. சரி, எட்டாம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா நல்லா இல்லைன்னு சொல்கிறான், அங்கே தானே சந்திரனை நீசமாக்கினா. பன்னெண்டாம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா ஆகாதுன்னு சொல்கிறான், அங்கே தானே கல்விக்குண்டான காரகனாகிய புதனை கொண்டு போய் நீசமாக்கினா. அப்போ இந்த நாலு எட்டு பன்னிரெண்டு ஆகாது என்பதற்கு செவ்வாயை சோழி முடித்தவன் நாலு, சந்திரனை சோழி முடித்தவன் எட்டு, புதனை சோழி முடித்தவன் பன்னெண்டாம் இடம். வேற என்ன வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் சாதிக்க முடியும். அதனால் வந்து இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ள அற்புதமான உண்மைகள். இதை நாம் தெரிந்து கொண்டு விதியால் கெடுவதற்குண்டான ஆதிபத்தியம் இருந்தால் மதியை பாருன்னா, மதியை பார். சரி, மதியும் கெட்டுவிட்டதா? கெதி என்று சொல்லக்கூடிய சூரியனை பார். சூரியனுக்கு இடம் கொடுத்த கிரகம் யார்? அவனால் என்ன சொல்றான்னா லக்கணத்திற்கு ஒன்று அஞ்சு ஒம்போதுலேயோ அந்த சூரியன் இடத்துலேருந்து நின்ற இடத்துலேருந்து ஒன்று அஞ்சு ஒம்பது, சூரியன் நின்ற இடத்துலேருந்து ரெண்டு ஆறு பத்து, சூரியன் நின்ற இடத்துலேருந்து மூணு ஏழு பதினொன்று, இந்த மாதிரி பாருங்கள். கடவுள் எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம கண் திறக்காமல் போய் விடுவானா? அப்போ உங்களுடைய உண்மை நிலை என்பது உங்களுடைய லக்கணத்தை வைத்துத்தான். இதில் ஏதாவது ஒன்று இருந்தால் அந்த மாதிரி ஆதிபத்தியத்துக்கு நீங்கள் மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு தாழ்மன பெண்மை வராது. இல்லைன்னா என்ன சொல்கிறாங்க, காலம் பூரா வந்து என்ன சொல்கிறாங்கன்னா போராட்டம் என்பது நாலு எட்டு பன்னிரெண்டில் லக்கணம் இருக்கின்றவர்கள் தானும் வாழாமல் பிறரையும் வாழ விட மாட்டார்கள் என்று சாஸ்திரம் கூறுகிறது. நான் கூறவில்லை. பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூடி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.